என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், கூரேசர் இருதாளும் சிலம்பும் தண்டையும் த சதங்கையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றிடினே. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ராகு கேது பெயர்ச்சி. எப்போவுமே ஒரு வருடத்தில் ராகு கேது பெயர்ச்சி ஆகும்போது மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த கிரக பெயர்ச்சியில் நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது, என்ன தீமைகள் இருக்குது அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அந்த வகையில் வந்துட்டு இந்த ஆண்டு இந்த இந்த ஆண்டினுடைய ஆங்கில தேதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு தமிழ் வருஷம், அதாவது புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. தமிழ் புத்தாண்டு விஸ்வாசு வருடம் பதிமூணாம் தேதி, சித்திரை பதிமூணாம் தேதி, அதாவது சித்திரை மாதத்துக்கு விஸ்வாச வருடத்தினுடைய முதல் முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய பதிமூணாம் தேதி மாலை மணி அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு. இது சரியான டைம் பார்த்திங்கன்னா ராகு காலம். இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ராகு இது பெயர்ச்சியானது நடக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு எப்போவுமே ராகு காலம் அப்படின்ற காலம் வந்து பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த ராகு காலத்தில் தான் இந்த ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகு பகவான் எங்கேருந்து பெயர்ச்சி ஆகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்துலேருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க, ஆன்டி கிளாக் வைஸ், அதை எதிர் சுற்று வழியாக. அதே சமயத்தில் கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்போ இந்த ராகு கேதுக்கள் அப்படின்ற பிளானட் வந்து உங்களுக்கு உபய ராசிகள்னு சொல்லக்கூடிய மீனத்திலையும் கன்னிலையும் இவ்வளோ ஆண்டு காலம் இருந்துட்டு, இந்த பதிமூணு மாதங்கள் இருந்துட்டு பெயர்ச்சி வந்து சிற ராசிகள்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ராகுகேது பெயர்ச்சி எப்போவுமே நூற்றி ஐம்பது பாகை நேர் எதிர் சுற்றுல தான் பெயர்ச்சி ஆகும். கன்னி ராசியினுடைய இறுதி பாதமானது சித்திரை மூணு நாலுன்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய அமைப்பு கொண்டது. ஸோ இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பொறுமையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். பொறுமைசாமி அப்படின்ற மாதிரி பொறுமையாக இருக்கணும். ஏன் பொறுமையாக இருக்கணும்னா உங்களுக்கு ஏழில் சனி, இதுக்கு பேர் கண்டக சனி அப்படின்னு பேர். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருக்கவங்கள தொந்தரவு செய்ய மாட்டார். இன்னும் ஒரு நல்ல மதிப்பு மரியாதைகளை ஏற்படுத்தி தான் போவாங்க. அதே பொறுமை இல்லாமல் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஜாப்பில் ப்ராப்ளங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது பெண்கள் ரீதியாக சித்திரை நட்சத்திரக்காரங்க இருந்தீங்க அப்படின்னா பெண்களாக இருந்தால் தொந்தரவு இல்லை, ஆண்களுக்கு மட்டும் இந்த ஒரு பாதிப்பு ஏற்படும். இருந்தாலும் வேலையில் ஒரு சுணக்கம் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதை மீறி நீங்கள் அமைதியாக உங்களுடைய வேலையை பார்த்துட்டு நீங்கள் வேலைகளை செய்யணும். வேலையை விட்டுறணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்தால் தயவு செஞ்சு விட்டுருங்க. வேலையை விட வேணாம், தொடர்ந்து வேலையிலே பயணிங்க அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்து. சித்திரை நட்சத்திரத்துக்கு ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் நல்ல பலன்கள் தான் இருக்குது. நெகட்டிவாக எதுவும் சிந்திக்க வேணாம், நெகட்டிவான வார்த்தைகளை பேச வேணாம், அதை குறைச்சிக்கோங்க. உங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே சுபமாக இருக்கட்டும், வாழ்க்கையும் சுபமாக அமையும். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நாம் இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது இந்த இந்த ஆண்டு, அதாவது சரியான தமிழ் வந்து விஸ்வாச வருடம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மாலையில் ஆறு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு ஆறு இருபத்தஞ்சில் அஞ்சு இருபத்தஞ்சுக்கு சரியான ராகு காலத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சி கன்னி ராசிக்கு, அதாவது கன்னி ராசியான உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது ராசி. புத்திசாலித்தனத்தை அடிப்படையாக கொண்டு வாழக்கூடியவங்க, புத்தி கூர்மையை அடிப்படையாக கொண்டு வாழக்கூடியவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா புதன்னா புத்திக்காரகன் அப்படின்னு பேர், வித்யாகாரகன் பேர். படித்த கல்வியும் புத்தியும் கொண்டு வாழக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கன்னி ராசிக்காரங்க. இவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருப்பாங்க, கொஞ்சம் தனித்துவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே கன்னி ராசி அப்படி தான் இருப்பீங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள், அதனால் என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்த ஏழாம் இடத்துல இருந்த ராகு ஆறாம் இடத்துக்கு மறைகிறாங்க. ஆறாம் இடத்துல இருந்த சனி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. அதே சமயத்தில் உங்கள் ராசி மேலே சந்திரன் மேலே இருந்த கேது உங்கள் ராசியிலேருந்து விரயஸ்தானமான பன்னெண்டாவது ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்து குரு, இந்த கிரக நிலைகள் அமைப்பு உங்களுக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, வெற்றியா தோல்வியா அப்படின்னு நீங்கள் சிந்திக்கும்போது வெற்றிகள் மட்டுமே அமோகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு. எப்போவுமே ஏழாம் இடத்து சனிக்கு பேர் கண்டகச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டகம்னா கத, ஏழாம் இடம்ன்றது உயிர் சம்மந்தப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடத்துக்கு சனி வந்திருக்கு, இது பாதிப்பை கொடுக்குமே சார் அப்படின்னு நீங்கள் பயப்படலாம். இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகு ஆறாம் இடத்துல மறைஞ்சும் கேது பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த கண்டகச்சனி அப்படின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படுத்தாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆணித்தரமான கருத்து. ஓகே சார், இதனால் என்ன பெனிஃபிட், என்ன பாசிட்டிவான விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வருமான தடைகள், வருமானத்தில் தொந்தரவுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். வருமான தடைகள் நீங்கி வருமானத்துக்கான வழிவகைகள் ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். மனசுக்குள்ளே ஒரு மன உளைச்சல், ஒரு மன நெருடல் அப்படிங்கிறது இருக்க இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில். ஆனால் தனவரவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. சொல்லப்போனால் அதிகமான பொருளாதார சேர்க்கை அப்படிங்கிறது இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு தான் உங்களுக்கு வரும். ஏன்னா இவ்வளோ நாள் சந்திரன் மேலே தான் கேது இருந்தது, அது தனவரவில் தடை ஏற்படுத்தும். பேசுறதுக்கோ மற்றவங்களை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கோ ஏதாயினும் ஒரு வகையில் தடைகள் இருந்தது, இப்போ விலகுது. ஸோ அதனால் இது ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு விஷயம் உங்கள் ராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சொத்து சேர்க்கக்கூடிய யோகம் உங்கள் ஜாதகத்துக்கு இந்த டைமில் வந்திருக்கு. சொத்துன்னா வீடு, வண்டி, வாகனம், பொருளாதாரம், எல்லா வகையான சொத்தும் இது இதில் தான் அடங்கும். புதிய சொத்து சேர்க்கைக்கான காலகட்டம் இது. நிலைத்த சொத்து அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலம் உங்களோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சேரும்.
அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு, அங்கே ச ராகு பெயர்ச்சி வர்றாங்க. இந்த நிலைகளை ஒட்டி நம்ம கணிக்கும்போது உங்களுக்கு நீண்ட காலமாக ஏதேனும் மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, ஏதாவது உடல் தொந்தரவுகள் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது நிவர்த்தி அடையும் கண்டிப்பான முறையில். இதுக்கு இயற்கையான முறைகளான சித்தா, ஆயுர்வேதிக் இந்த முறைகளில் நீங்கள் நாடுங்க, உங்களுக்கு உடை உடல் குறைபாடுகள் முழுமையாக நிவர்த்தி அடையும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுக்கு ஏழாம் இடத்து சனி அப்படிங்கிறது கழுத்து வலியை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. உங்கள் கழுத்து வலி ஏற்பட்டு சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகுகேது பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்படுத்தும். பொருளாதார தடைகள் சின்ன சின்ன தடைகள் மட்டும் கொடுக்கும், பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது. அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவானது ரொம்ப இனிமையாக இருக்கும். சில நேரங்களில் மட்டும் சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதை நீங்கள் விட்டு கொடுத்து போய் தான் சரி செய்யணும். கண்டிப்பான முறையில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினைகள் அப்படிங்கிறது வராது. பிரிவினைகள் இருந்தால் கூட திரும்ப சேரக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. ஏன் இந்த கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு ரெண்டாம் வீட்டை பார்க்குறது, ரெண்டு தான் கணவன் மனைவி குடும்ப உறவு அப்படிங்கிறது. ஸோ அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. குழந்தைகளுடைய எதிர்காலம், குழந்தைகளுடைய படிப்பு பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான ஒரு வகையில் தான் இருக்குது. குழந்தைகள் வந்து படிப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கவலையும் இல்லை. அவங்களுடைய மார்க் அப்படின்றது அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. குழந்தைங்க படிப்பில் நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லை. மாணவர்களாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு படிப்பு தடையில்லாமல் படித்து அடுத்த நிலைக்கு போகக்கூடிய அமைப்பு. அதாவது டென்த்து படிச்சிருக்கீங்க, நல்ல மார்க் எடுத்து ஃபஸ்ட் குரூப் செகண்ட் குரூப் அந்த மாதிரி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. டுவெல்த்து படிச்சிட்டிங்க, மார்க்கு மார்க் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடுவீங்க. அப்போது பெரிய அதான் டுவெல்த்து மார்க்கை வச்சு தான் நம்மளுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலகட்டத்தில் தான் உங்களுடைய படிப்பு உயர்வதற்கான காலகட்டம். ஏன்னா இந்த டைமில் தான் உங்களுக்கு வந்து படிப்புன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம், நாலாம் இடம், இந்த இடங்களை குரு பார்வை செய்யக்கூடிய காலகட்டம் ராகு கேது பெயர்ச்சியினால். ஸோ அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்லூரி மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப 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 பொற்காலம். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் தன உறவுகள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கவங்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது சற்று குறையத்தான் செய்யும். உழைத்து சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கான வருமானம் ரொம்ப மிகுதியாக இருக்கும். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. குரு அப்படின்னாலே நேர்மையான வழியில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் உழைப்புக்கு சரியான ஊதியம் அப்படின்றதான் குரு கொடுப்பாங்க. ஸோ அந்த அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொருளாதாரம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகளில் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. குடும்பத்தில் ஒரு மனமகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் உங்கள் ராசிக்கு மட்டும் நெகட்டிவாக சொல்லக்கூடிய அமைப்புகள் ரொம்ப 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 குறைவு. சின்ன சின்ன இடர்பாடுகள் தான், வருமான தடைகள் ஏற்பட்டு மறுமானம் ஏற்படுன்ற சொல்லிக்கோம். இதில் கன்னி ராசின்னு பொதுவாகவே முன்னேற்றம் தரக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறது மேஷம், மிதுனம், விருச்சகம், மகரம், தனுசு, மீனம் இந்த ராசிகள். அதில் நார்மலான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு அறுபது சதவீதத்துக்கு மேலே நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு.
ஸோ நம்ம இது வரைக்கும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறாங்க, பாக்கியஸ்தானத்தை. அப்போ ப முன்னோர்களுடைய சொத்து கிடைக்கும். முன்னோர்களுடைய சொத்து ஒரு வழியில் டாக்குமெண்ட்டாக வரும். அதை வந்து எதிர்காலத்தில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இதுதான் கன்னி ராசிக்கு உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள்.